வணக்கம். வாழ்க்கைங்கிறது சவால்களும் வாய்ப்புகளும் நிறைஞ்ச ஒரு பயணம்ங்க. இந்த பயணத்துல நம்ம பல நேரங்களில் சில தவறான பாதைகளை நம்ம சூஸ் பண்ணிடுறோம். அந்த தவறான பாதையில போகாம எப்படி நல்ல வழியில போறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். எப்ப பார்த்தாலும் மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கறது. நம்மளுக்குன்னு தனி திறமை, தனித்தன்மை இதெல்லாம் இருக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் விட்டுட்டு மற்றவங்களை பார்த்து பொறாமப்பட்டு நம்மளுடைய முன்னேற்றத்தை நம்ம வீணாக்கிக்கிறோம். எப்போ பார்த்தாலும் கடந்த காலத்தை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை எல்லாம் நினச்சிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறது. இது என்ன ஆகும், நம்மள நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும். கடந்த காலத்தில் என்ன தவறு நடந்துச்சோ அதை திருத்திக்கிட்டு அது ஒரு பாடமாக எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் எதிர்மறையாக சிந்திக்கிறது. எதிர்மறையாக சிந்திச்சிங்கன்னா சோர்வு தான் கிடைக்கும். எங்கே முயற்சி செஞ்சால் தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முயற்சியே செய்யாமல் இருந்துருவீங்க. நேர்மறையாக சிந்திச்சு முயற்சி செய்யுங்க பாருங்க, வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சியை செய்யறதுக்கு பயப்படுறது. நம்ம புதிய முயற்சி செஞ்சால் எங்கே தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு முயற்சியே எடுக்காம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்க புதுசா ஒன்று முயற்சி செய்யும்போது நாலு பேர்ல ஒருத்தரா இல்லாம உங்களுக்குன்னு ஒரு தனி வழி கிடைக்கும். நிச்சயமா வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. உடலையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்காம இருக்கிறது. உடலும் மனசும் ஆரோக்கியமா இருக்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, தியானம், சரியான நேரத்திற்கு உணவு, இது எல்லாமே நம்ம உடலும் மனசும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவும். பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு குறிக்கோளா வாழ்றது. பணம் வந்து வாழ்க்கைக்கு முக்கியம்தான். ஆனா பணமே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஏன்னா உண்மையான உறவுகள் வேணும், நல்ல நண்பர்கள், மனம் நிறைஞ்ச வாழ்க்கை, இதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. மற்றவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறது. மற்றவங்களை திருப்திப்படுத்த நிச்சயமா யாராலையுமே முடியவே முடியாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்மளை வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்ம விருப்பங்கள் இருக்கும், நம்மளுக்குன்னு நம்ம சில சந்தோஷங்கள் இருக்கும், நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளை நம்ம கவனிச்சுக்கணும். தவறான உறவுகளில் போய் நம்ம போகும்போது நம்மளோட மன நிம்மதியும் சந்தோஷமும் கெட்டு போகும். அந்த உறவுகள்ல இருந்து நம்ம வெளியே வர பார்க்கணும். ஈஸியாக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்றது. அதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோம், அதுல தடைகளும் வரும், சவால்களும் வரும். இது இவ்வளோ சவால் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம விட்டுட்டு வந்துடுறது. சவால்களுக்கு பயந்துட்டு நம்ம பின்வாங்கினோம்னா நம்ம வாழ்க்கையில என்னைக்கும் முன்னுக்கு வர முடியாம பின்தங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே புதுசா கத்துக்காம உங்க போக்கிலேயே இருக்கிறது. புதுசா பல விஷயங்களை நீங்க கத்துக்க கத்துக்க தான் உங்களுடைய திறமையும் அறிவும் அதிகமாகும். இந்த பத்து விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணாலே உங்க வாழ்க்கையில சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் நிம்மதியாகவும் வாழ முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை பயணம் சரியான பாதையில போகும். நன்றி.